அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், போன பதிவில் நான் வந்து உங்களுக்கு பயிற்சி கொடுத்துருந்தேன். ஒரு 3 கணக்கும் பார்த்தேன். மிகவும் இலகுவான கணக்கு தான் கொடுத்துருந்தேன். அந்த கணக்கை எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். முதல்ல இப்படி ஒரு கணக்கு இருக்குது. ABCD ஒரு சதுரம்னு சொல்லி கொடுத்துருக்கு. அதில் பரப்பளவு 196 சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்கு. அதுக்குள்ளே ஒரு வட்டம் ஒன்று இருக்குது. இந்த நிலற்றிய பகுதியின் பரப்பளவு யாருன்னு சொல்லி கேட்டிருக்கு. சரிதானே? இப்போ இது வந்து அவ்வளோ பெரிய கணக்கு ஒன்றும் இல்லை. சதுரத்தின் பரப்பளவு கண்டு வட்டத்தின் பரப்பளவையும் கண்டு சதுரத்தின் பரப்பளவுலேருந்து வட்டத்தின் பரப்பளவு கழித்து விட்டால் இந்த நிலற்றிய பகுதியின் பரப்பளவு வந்துடும். பாருங்கள், சதுரத்தின் பரப்பளவு கண்டுட்டோம். அதுக்கடுத்து வட்டத்தின் பரப்பளவையும் காங்குறோம். இப்போ சதுரத்திலிருந்து இந்த வட்டத்தை அப்படியே எடுத்துட்டோம்னா, அதாவது சதுரத்தில் பரப்பளவுலேருந்து வட்டத்தின் பரப்பளவு கழிச்சிட்டோம்னா மீதி எது மீதிப்படும்? இந்த டொட் மீதிப்படும், இந்த நிலற்றிய பகுதி. அவ்வளோ தான் இதில் கணக்கில் செய்ய இருக்குது. இது எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ பாருங்கள், சதுரத்தின் பரப்பளவுலேருந்து நாங்கள் வட்டத்தின் பரப்பளவு கழிக்கணும். இப்போ சதுரத்தின் பரப்பளவு கணக்கிலே கொடுத்துருக்கு 196 சென்டிமீட்டர்னு, சென்டிமீட்டர் வர்க்கம்னு. அப்போ நாங்கள் சதுரத்தின் பரப்பளவு காண்றதுக்கான வேலை நமக்கு இல்லை. அடுத்து நிலற்றிய பகுதியின் பரப்பளவு காங்குறோன்னு சொன்னால் இந்த வட்டத்தின் பரப்பளவு கண்டு சதுரத்திலேருந்து கழிக்கணும். அப்போ அதுக்கு வட்டத்தின் பரப்பளவை நாங்கள் காங்குறோன்னு சொன்னால் அதுக்கு நமக்கு ஆரை தேவை. ஆரை கணக்கில் கொடுத்துருக்கா? கணக்கில் கொடுக்கல. அப்போ ஆரையை நாங்கள் கண்டுபிடிக்கணும். அப்போ ஆரை எப்படி நாங்கள் எடுக்கலாம் அப்படின்னா, இப்போ நம்ம கொடுத்துருக்க தரவு 196 சென்டிமீட்டர் சதுரத்தின் பரப்பளவில் தான் கொடுத்துருக்கு. அப்போ இந்த சதுரத்தின் பரப்பளவை வைத்துக்கொண்டு ஒரு பக்கத்தின் நீளத்தை காங்கலாம். இந்த ஒரு பக்கத்தின் நீளத்தை கண்டுட்டோம்னா இதில் அரைவாசி தான் இந்த வட்டத்தின் அரையாக இருக்கும். புரியுதா? இப்போ ஒரு பக்கத்தின் நீளம் ஒரு 20 சென்டிமீட்டர் வந்துச்சுன்னா இந்த வட்டத்தின் ஆரை எத்தனை சென்டிமீட்டராக இருக்கும்? 10 சென்டிமீட்டராக இருக்கும். அப்போ நாங்கள் சதுரத்தின் பரப்பளவை வைத்துக்கொண்டு ஒரு பக்கத்தின் நீளத்தை காங்குவோம். சரிதானே? இப்போ சதுரத்தின் பரப்பு சமன் எனது எல் வர்க்கம். சதுரத்தின் பரப்பளவு 196 சென்டிமீட்டர் வர்க்கம். இப்போ எல் வர்க்கம் 196, இந்த வர்க்கம் இங்கிட்டு கொண்டு வந்தால் வர்க்கம் மூலம் ஆகும். இப்போ 196இன் வர்க்கம் மூலம்னா அதுக்கு விட என்னது? 14. இப்போ எல் வந்து எத்தனையாக இருக்கும்? 14ஆக இருக்கும். 14 சென்டிமீட்டர். 196க்கு வர்க்க மூலம் கண்டால் 14, அதாவது 14ஐயும் 14ஐயும் பெருக்குனா 196 வரும். சரிதானே? இப்போ பாருங்கள், எல் சமன் 14னா ஆர் சமன் என்னவாக இருக்கும்? இது ஆரை என்னவாக இருக்கும்? நீளம் 14 சென்டிமீட்டர்னா ஆரை இதில் அரைவாசியாக இருக்கும். அப்போ 14 ரெண்டால் பிரித்து விட்டால் ஆர் சமன் எத்தனை? 7 சென்டிமீட்டர் வந்துடும். இப்போ இந்த 7 சென்டிமீட்டரை வைத்துக்கொண்டு வட்டத்தின் பரப்பளவை நான் கண்டலாம். வட்டத்தின் பரப்பு சமன் பை ஆர் வர்க்கம். 22 கீழ் 7, ஆறை வந்து எத்தனை? 7 தர 7. இதையும் சுருக்கலாம். பெருக்கினா 154 சென்டிமீட்டர். ஆகவே நிலற்றிய பகுதியின் பரப்பு சமன் இந்த சதுரத்தின் பரப்பளவுலேருந்து, அதாவது 196லேருந்து கழிக்கிறோம் 154. இப்போ கழிச்சா 42 சென்டிமீட்டர் வர்க்கம். சரிதானே? இவ்வளோ தான் முதலாவது கணக்கான விடை. இப்போ நாங்கள் அடுத்த கணக்கை பார்ப்போம். அடுத்து நாங்கள் இந்த கணக்கை பார்ப்போம். இந்த கணக்கில் என்னென்னு கேட்டால் ABD அப்படிங்கிற ஒரு முக்கோணி ஒன்று இருக்குது. அடுத்து FCE அப்படின்னு ரெண்டு முக்கோணி இருக்குது. இந்த ரெண்டு முக்கோணியுமே பரப்பளவில் சமன்னு கொடுத்துருக்கு. அதுவும் 90 சென்டிமீட்டர் அப்படிங்கிற பரப்பளவையும் கொடுத்துருக்கு. அடுத்து BC CD DE இது மூன்றுமே இந்த மூன்று பக்கங்களும் சமன்னு கொடுத்துருக்கு. அடுத்து இந்த CXD இந்த முக்கோணியோட செங்குத்து உயரம் 6ன்னு கொடுத்துருக்கு. சரிதானே? இப்போ இதில் கேள்வி என்ன கேட்டிருக்குன்னு கேட்டால் ABDEFX, அதாவது இந்த உருட பரப்பளவு என்னன்னு சொல்லி கேட்டிருக்கு. டி இன் பரப்பு சமன் அரைத்தர அடித்தர செங்குத்து உயரம். பரப்பு என்னது? 90 சென்டிமீட்டர். அரைத்தர, இப்போ இந்த முக்கோணியோட அடி நமக்கு தெரியாது. அப்போ அடி வந்து என்னது? பிடி. பிடி அப்படியே போட்டுருவோம். செங்குத்து உயரம் 18 சென்டிமீட்டர். இந்த முக்கோணியோட பரப்பளவுக்கு போட்டிருக்கேன் நான். 90 சென்டிமீட்டர் வர்க்கம். இப்போ இதையும் இதையும் சுருக்குனா பிடி தர 9, 90 சமன் பிடி 9 இங்கிட்டு வந்தால் பிரிப்படும். சுருக்குனா 10. இப்போ இந்த பிடிங்கிற நீளம் எவ்வளோ? 10. சரிதானே? இந்த முக்கோணியோட பரப்பளவு கொடுத்துருக்கு 90 சென்டிமீட்டர்னு சொல்லி. இதில் செங்குத்து உயரம் 18, அடி வந்து இப்போ நாங்கள் கண்டிருக்கோம் 10 சென்டிமீட்டர். அப்போ இது எத்தனை சென்டிமீட்டராக இருக்கும்? 5 சென்டிமீட்டர். இதுவும் 5 சென்டிமீட்டராக இருக்கும். ஏன்னு கேட்டால் இது ரெண்டுமே ஒன்று கொண்டு சமனாக இருக்குது. இப்போ இது அடியும் தெரியும், செங்குத்து உயரமும் தெரியும். இதை வச்சு நாங்கள் இந்த முக்கோண்ட பரப்பளவு காண்டலாம். முக்கோணி சிடியின் பரப்பு அரைத்தர அடித்தர செங்குத்து உயரம்.
அரைத்தர அடி 5 சென்டிமீட்டர், செங்குத்து உயரம் 6 சென்டிமீட்டர். இப்போ சுருக்குனா 3 மூவஞ்சு 15. முக்கோணி XCDயின் பரப்பு சமன் 15 சென்டிமீட்டர் வர்க்கம். இப்போ நாங்கள் XDEF இந்த நாட்பக்கோட பரப்பளவு என்னென்னு காங்குவோம். XDEF இன் பரப்பு சமன் அந்த முக்கோணியோட பரப்பளவு எவ்வளோ? 90 சென்டிமீட்டர் இருக்கும். அதிலிருந்து இந்த 15 சென்டிமீட்டர் கழிக்கிறோம். கழிச்சா எத்தனை? 75 சென்டிமீட்டர். இப்போ நமக்கு தெரியும் இந்த பகுதியோட பரப்பளவு தெரியும், இந்த பகுதியோட பரப்பளவு தெரியும். இது ரெண்டையும் கூட்டி விட்டுருவோம். ஆகவே உருவின் பரப்பு சமன், ஆகவே உருவின் பரப்பு சமன் 90லேருந்து கூட்டுறோம் 75, 5 9 7 16, 165 சென்டிமீட்டர் வர்க்கம், 165 சென்டிமீட்டர் வர்க்கம். சரிதானே? அடுத்த கணக்கை பார்ப்போம். இந்த கணக்கில் என்ன சொல்லப்பட்டதுன்னு கேட்டால், இந்த சில்லிட விட்டம் வந்து 3.5, இந்த வாளிக்கும் இந்த நீர் மட்டத்துக்கும் இடையே உள்ள தூரம் வந்து 385. கேள்வி கேட்டிருக்கு, இந்த வாளி வந்து இந்த நீர் மட்டத்தை வந்து அடையிறதுக்கு இந்த சில்லு எத்தனை முறை சுழலணும்னு கேள்வி கேட்டிருக்கு. இப்போ சில்லிட சுற்றளவு காங்கணும். சுற்றளவு கண்டு 385ஆல் பிரித்து விட்டோம்னு சொன்னால் இந்த சில்லு எத்தனை முறை சுழலுங்கிற வீடு நமக்கு கிடைக்கும். வாங்க கணக்கை செய்து கொண்டு பார்ப்போம் எப்படின்ட்டு. இப்போ முதல் இந்த சில்லுன்னு சுற்றளவு காங்குவோம். சில்லின் சுற்றளவு சமன் பை டி 22 கீழ் 7, டி வந்து 3.5, 3.5 தசத்தில் போட்டு செய்கிறது பிரிக்கக்கொள்ள கொஞ்சம் கஷ்டம். அதனால் நான் அதை 7 கீழ் 2ன்னு. இப்போ இதை இதையும் சுருக்கலாம், இதை இதையும் சுருக்குனா எத்தனை? 11 சென்டிமீட்டர். இப்போ 385 சென்டிமீட்டரை 11ஆல் பிரித்து விட்டோம்னு சொன்னால் 35. ஒரு தடவை சுழலும் போது 11 சென்டிமீட்டர் வரும். இந்த நீர்மட்டத்தை வந்து அடையிறதுக்கு இந்த செல்லு 35 முறை சுழல வேணும். இப்போ இந்த 3 கணக்கும் விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன் எப்படி செய்கிறேன்னு சொல்லி. இந்த மாதிரி நிறைய பயிற்சிகள் எடுத்து செய்யுங்க. நாங்கள் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.